எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட வாக்கை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட வாக்கை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட வாக்கு, என்ன மாதிரியான ஜோதிட வாக்கு அப்படிங்கிறத எல்லாமே ஷேர் பண்ணுறேன். முதல்ல எதை பற்றிய என்ன ஜோதிட வாக்கு அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ஆங்கில மாதத்தில் மூன்றாவது மாதமான மார்ச் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. மார்ச் மாதத்தில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான நாள்னா அது மார்ச்சுடைய 14ஆம் தேதியே சொல்லலாம். ஆக்சுவலி மார்ச்சுடைய 14ஆம் தேதி ஒரு அதிபயங்கரமான நாளாக வருது. அன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாசியுடைய கடைசி 30ஆம் நாள். அதே போல் கிழமை வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. இந்த நாள் அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இந்த நாள் கிரகணமானது வருது. வரக்கூடிய கிரகணமானது இந்த ஆண்டுடைய முதல் கிரகணங்க. இந்த கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு கிரகங்களிடையே சில மாற்றங்கள் ஏற்படுது. அந்த மாற்றங்கள் ஒரு சில ராசிக்கு யோகங்களை தரும், ஒரு சில ராசிக்கு ஆபத்தை தரும். உங்கள் ராசிக்கு யோகமா ஆபத்தா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன யோகமான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கிரகணனாவே அது ஒரு ஆபத்து அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த ஆபத்தில் கிரகங்கள் சேர்றதுனால என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஒரு சில நேரம் கிரகணங்கள் நமக்கு சாதகமாகவே இருக்கும். அதனால் சாதகமான பலன் கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்படி சாதகமான பலன் என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத நம்மளோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப தெரிஞ்சுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், பல ஆபத்துக்கள்லேருந்து நாம் தப்பிக்கலாம். அதனால் கிரகணம் நடக்கிறது உங்கள் ராசிக்கு என்ன பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு கிரகணம் நடக்கிறத பற்றி உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் வந்து கொஞ்சம் விஷயம் ஷேர் பண்ண போகிறேன். அதாவது கிரகணம் நடக்கிறது சில விஷயங்கள் இருக்குது. கிரகணம் நடக்கக்கூடிய அந்த விஷயங்களை கொஞ்சம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். கிரகணத்துக்குன்னு சில ரூல்ஸ்லாம் இருக்குது, அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு கிரகணம் நடக்கிறத வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். முதல்ல கிரகணம் நடக்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. சந்திர கிரகணம் எப்போது ஏற்பட போது, அந்த ஏற்படக்கூடிய கிரகண நாளன்னைக்கு செய்யக்கூடாதவைகள் என்னங்கிறத உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு அதெல்லாம் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி வானில் சிவப்பு நிற ரத்த சிவப்பு நிறத்தில் இந்த ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணமானது தோன்ற இருக்கு. முதல் சந்திர கிரகணம் மார்ச்சுடைய 14ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் அஸ்தமனமாகாமல் இருக்கக்கூடிய நேரத்தில் நடைபெற போகுது. அதாவது சூரியன் அஸ்தமனமாகாமல் இருக்கக்கூடிய பகல் நேரத்தில் கிரகணமானது நடைபெற போகுது. சந்திர கிரகணம் பகல் நேரத்தில் இந்தியாவில் நடைபெறதுனால இதனை பார்க்கறதுக்கு வாய்ப்பானது கிடைக்காது. ஆனால் மற்ற வெளிநாடுகளில் கிரகணம் நடக்கிறத பார்க்க முடியும். ஆக்சுவலி இந்த கிரகணமானது கரெக்டாக வந்து முழு நேரத்தில் பதிவாகிறதுனால இரத்த சிவப்பு நிறத்தில் இந்த கிரகணமானது வானில் காட்சி தரும். இந்த கிரகணம் இந்தியாவில் பார்க்க முடியாமல் இருந்தாலும் மற்ற நாடுகளில் தெரிவதை நம்ம ஆன்லைன் மூலிமா பார்க்க முடியும். ஆக்சுவலி இது நூற்றாண்டின் மிக நீண்ட முழு சந்திர கிரகணம் என வானியல் ஆய்வாளர்கள் நடக்கக்கூடிய கிரகணத்தை பற்றி அதிர்ச்சியூட்டு தாள்களாக தெரிவிக்கிறாங்க. ஆக்சுவலி இந்த சந்திர கிரகண தினத்தன்னைக்கு உடல்நலம் மனநலம் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்குது என்பது ஜோதிடர்கள் அறிவுறுத்துகிறாங்க. அதனால் முழு சந்திர கிரகணங்கிறதுனால ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் என்பது ஃபஸ்ட்டு எச்சரிக்கையாக விடுக்கப்பட்டிருக்கு. காலையில் 9:29க்கு ஸ்டார்ட் ஆகி மதியம் 12 மணிக்கு நல்லா உச்சத்தில் இருந்து அப்புறம் மதியம் ஒரு 3 மணி 29 நிமிஷத்தில் கிரகணமானது முடிய போகுது. கிட்டத்தட்ட ஒரு 6 மணி நேரத்துக்கு மேலே சந்திர கிரகணமானது நடக்க போகுது. ஸோ கிரகணம் நடக்கக்கூடிய இந்த ஒரு நாள் அன்னைக்கு என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறது உங்களுக்கு சில எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கு. அதையும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதையும் என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. கிரகணம் தொடங்குவதற்கு 2 மணி நேரத்திற்கு முன்னதாகவே எந்தவித உணவும் உட்கொள்ளக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் உணவுகளில் தர்பை புல்லுன போட்டு வைக்கணும். கிரகணத்தின் போது மெயினாக நவக்கிரக துதியை பாராயணம் செய்யணும். இல்லைனா சந்திர கிரகணத்துக்கான துதியை பாராயணம் செய்யணும். அது மட்டும் இல்லாமல் கர்ப்பிணி பெண்களாக இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க கிரகணம் நடக்கக்கூடிய நாளன்னைக்கு வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது. ஆலயங்கள் அனைத்தும் மூடி இருக்க வேண்டும். கிரகண நேரத்தில் ஆலய தரிசனம் செய்யக்கூடாது. அப்புறம் நீங்கள் செய்து வைத்திருக்கக்கூடிய உணவுகளில் தர்பை அருகம்புல் புல்லினை போட்டு வைக்க வேண்டும். அப்புறம் கிரகணம் விமோசன காலத்தில், அதாவது கிரகணம் முழுவதும் முடிந்ததுக்கு பின்னாடி ஸ்தானமானது நீங்கள் செய்யணும். அதுக்கப்புறம் ஆலய தரிசனமானது மேற்கொள்ளணும். அப்புறம் கிரகணம் முடிந்ததும் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்வது நல்லது. ஆலய தரிசனம் மேற்கொண்ட பிறகே உணவை வந்து இந்த நாளில் உட்கொள்ளணும். இதெல்லாம் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கவனிக்க வேண்டிய சில விஷயங்களும் உங்களுக்கு இருக்குது. இந்த முழு சந்திர கிரகண நாளில் பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், கிருத்திகை, ரோஹிணி, உத்திரம், அஸ்தம் நட்சத்திரங்களில் பிறந்தவங்க பரிகாரம் செய்வது நல்லது. ஏன்னா உங்களோட நட்சத்திரத்துக்கு இந்த கிரகணம் ஆபத்து என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால் கிரகணம் முடிந்ததுக்கு பின்னாடி பரிகாரம் செய்யுங்க. ரிஷபம், கன்னி, சிம்மம், மகரம், கும்பம் ஆகிய ராசிக்காரங்க பிறந்தவங்க தான் பரிகாரம் செய்யணும். அது என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத வீடியோவில் கடைசியில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து பாருங்கள். இப்போ தனுசு ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப இந்த கிரகணத்துடைய தாக்கத்தை வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு தனுசு ராசி மூலமில் பிறந்தவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். மூலமில் பிறந்தவங்க இந்த கிரகணத்தினால தொழில் வியாபார போட்டிகள் உங்களுக்கு குறையும்.
பணவரவு இருக்கும். புதிய நபர்களுடைய அறிமுகமானது உண்டாகும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நீங்கும். உறவினர்களுடைய வருகையானது இருக்கும். குடும்ப செலவு மெயினாக உங்களுக்கு அதிகரிக்கும். வெளியூர் பயணங்கள் போது கவனமாக இருக்கணும். இல்லைனா பொருட்கள் களவு போக வாய்ப்பு இருக்குது. அப்புறம் நீங்கள் அரசியல் துறையில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா கொடுக்கல் வாங்கல இருந்த பிரச்சனைகள் தீரும். நீண்ட நாளாக இருந்த கஷ்டம் நீங்கும். எதையும் செய்து முடிக்கக்கூடிய சாமர்த்தியம் உண்டாகும். அரசாங்கம் மூலம் லாபமானது ஏற்படும். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணம் கூட சாதகமாக இருக்கும். அதை தாராளமாக இந்த கிரகண டைமில் மேற்கொள்ளலாம். இது வந்து தனுசு ராசி மூலம்ல பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் நெக்ஸ்ட்டு தனுசு பூராடம்ல பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரகணத்தினால அடுத்தவர்களுக்காக பொறுப்புகளை ஏற்கும் போது ஒரு முறைக்கு பல முறை யோசித்து முடிவெடுக்கிறது நல்லது என்பது குறிப்பிடப்படுது. பணவரவு கூட திருப்தி தர வகையில் இருக்கும். வெளியூர் பயணங்கள்லாம் செல்வதற்கு வாய்ப்புகள் நேரிடும். அது மட்டும் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அதே போல் புதிய நபர்களிடம் எச்சரிக்கையாக இருக்கணும். புதிய நபர்களிடம் எச்சரிக்கையாக இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களுக்கு பேர் ஆபத்தில் முடியும். அப்புறம் கலைத்துறையில் சேர்ந்தவர்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். தாமதமாகி வந்த வாய்ப்புகள் அனைத்தும் திரும்ப கிடைக்கும். சமூக சேவையில் உள்ளவர்களுக்கு சமூக அந்தஸ்து உயரும். இந்த மாதிரி பாசிட்டிவான பலன் பூராடம்ல பிறந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு உண்டு என்பது கிரகண பலனாக குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் நெக்ஸ்ட் உத்திராட 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரகணத்துடைய காலத்தில் உங்களுக்கு வீண் அலைச்சலை குறைத்து கொண்டு வேலைகளை கவனம் செலுத்துவது நல்லது என்பது எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. பெரியவர்களுடைய உதவிகள் கூட அப்போதான் உங்களுக்கு கிடைக்கும். மனதில் ஒரு வகையான தைரியம் தன்னம்பிக்கை உண்டாகும். துணிச்சலோடு எந்த காரியத்தில் ஈடுபட்டிங்கன்னா சாதகமாக எல்லாத்தையும் செய்து முடிக்க முடியும். அதனால் துணிச்சலோடு ஈடுபட வேண்டியது உங்களுக்கு நல்லது. மாணவர்கள் கூட பாடங்கள் படிப்பதில் இன்ட்ரெஸ்ட் ஆனது காட்டணும். ஆசிரியர்களுடைய ஆதரவோடு படிக்கணும். அப்போ தான் தேர்வில் வந்து வெற்றியானது பெற முடியும். பெண்களுக்கு கூட நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஒரு காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். எதையும் புத்திசாதுரியத்தை பயன்படுத்தி சமாளிக்கணும். அப்போ தான் ஈஸியாக உங்களால் வெற்றியானது காண முடியும். குடும்பத்தில் கூட மகிழ்ச்சி நிலவும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்கள் வாங்கணும். நீண்ட நாட்களாக வாங்க நினைத்த ஆடை ஆபரணம் வாங்க நேரிடும். குடும்பத்தில் இருப்பவர்களோடு விருந்து நிகழ்ச்சிகளுக்கு சென்று வர வாய்ப்பு கிடைக்கும். வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படும். ஸோ வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ நட்சத்திரத்துக்கேற்ப உங்களுக்கு இதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. பரிகாரம் நீங்கள் என்ன செய்யணும்னா, இந்த கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு நவக்கிரகத்தில் குருவை வழிபாடு செய்யணும். அதுவும் நெய் தீபம் ஏற்றி வணங்கி வரணும். இதை செய்தீங்கன்னா மன அமைதி கிடைக்கும், எல்லா நன்மைகளும் கிடைக்கும். அதனால் இதை மறக்காமல் வந்து செய்து பலன் பெறுங்க. இதுதான் உங்களுக்கு பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ தனுசு ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கான பலன் என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நட்சத்திரத்துக்கேற்ப தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பலனடைவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து தெரிஞ்சு பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி வந்து தனுசு ராசியாக இருந்ததுன்னா இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட் நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன்.